என்ன அறிவு?
கண்ணாட்டம் அடிக்கிறீங்க, எல்லாம் என் மொண்டாடிக்கிறா பாரு, ஈர்க்கல் மூஞ்சி.
ஆமாண்டா.
எவ்வளவு ஒரு வம்பு மொத்தம்.
டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப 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 தங்கமானவடா.
ஏன் பொண்டாடி தங்கம்மா?
ஆமாண்டா.
இதை முன்னாடியே தெரிஞ்சா எனக்கு ஷர்ட் கலப்பு வச்சிருப்பேன்.
சித்திர புவி பாரமா, சித்திர மெழுக
பிறவி எடுத்தது மரத்தை கூடெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, மரத்தை எடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது நாடகம் இரவில் அரங்கேறும். கூந்தல் பூசூடினேன் கூடலையே நாடினேன், உறவர மனம துடிக்கின்றேன், உணவர நான் தவிக்கிறேன்.
கூந்தலில் பூச்சூடி கூடலையே நான் குடிவிட மனசு தொடு.
மாமரத்தை கூடெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, மரத்தை எடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது நாடகம் இரவில் அரங்கேறும்.
வணக்கம். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டபடி என்ற திருவள்ளுவர் வழக்கப்படி ஆட்டக்காரி கோகில் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்கிறேன். அணிகள் சென்று அறிவு சந்திப்பவர் வழக்கம். ஏண்டா அறிவு?
கண்ணாட்டம் அடிக்கிறீங்க, உன்னால தாண்டி முட்டை வாழ மாட்டாயா? நீ அணி அழகையில வண்ண மயிலா உனக்கு எனக்கும் சேர்ந்து பொருத்தம்.
இந்த குப்பத்தையடா
சோக்கா சோக்கா நீ எனக்கு
இன்னும் போன சின்ன இங்க யாரும் இல்லை, இன்னும் போன பாட்டு பாட ஆள் யாரும் இல்லை.
வாழ மாட்டியா?
ஏண்டா வந்தது வராதவ என்னை பார்த்து வாழ மாட்டியா வாழ மாட்டியா வாழ மாட்டியா வாழ மாட்டியா சொல்றேன். அது இல்லாம டுப்பாகுரு டுப்பாகுரு சொல்லாமடா? ஒரு பொம்பளைய பார்த்து டுப்பாகுரு சொல்லலாமடா?
சொல்லலாமா? 3 மை 250 கிலோ. ஐயா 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 ஐயோ ஐயோ ஐயோ. அம்மா, என் கால் மேல அடிக்காத, என் பூ
என்னடா சொல்ற?
என் புஜத்து மேல அடிமான
அப்படி தெளிவா சொல்ற, நான் பயந்துட்டேன்.
நீ பயப்படாத. அம்மா, நான் எதுக்கு அர்ஜென்டா ஓடியாரேன்?
என்னடா? ஏ
எல்லாம் என் மொண்டாடிக்கிறா பாரு, ஈர்க்கல் மூஞ்சி அவ்வளோ ஒரு வம்பு மொத்தம்.
ஆமாண்டா. டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப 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 தங்கமானவடா.
ஏன் பொண்டாடி தங்கம்மா?
ஆமாண்டா.
இது முன்னாடியே தெரிஞ்சா எனக்கு ஷர்ட் கலெக்ட் வச்சிருப்பேன்.
ஏ மூதாவி, உன் பொண்டாட்டியோட மனசு தங்கமானதுடா.
அதையும் ஊறி வர்ற சாயர்
மொத்தத்தை உரி உரி கொண்டு போய் வச்சிருக்கா.
என்னை பார்த்து மரியாதை இல்லாத மார்க்கெட்டு போறான்றா.
ஏண்டா பெண்களே இத்தனை வேலை செய்வாங்க, ஆம்பளை வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா தானே இருக்கு.
ஓ ஆ ஆ யாரா?
கடத்தலுக்கு போயிட்டு வந்தா என்னடா?
எங்களுக்கெல்லாம் பழக்கம் இல்லாத ஒரு வேலை.
உனக்கு பழக்கம் இல்லாத வேலை, உனக்கு பழக்கப்பட்ட வேலை, நீ வேற எங்கத்தான் போவேன்.
ஆமா, நாங்கெல்லாம் போற இடம் ஒரே இடம், டாஸ்மாக் மட்டும்தான் போவோம்.
குடிகார கம்மியாக்கி ஏசி போடா பாரு.
மரியாதை கட்டு விடுங்க. யாரு குடிக்கார பையன்றா?
டேய், உனக்கு என்ன சொல்றேன்?
நான் டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
ஐயோ டேய், குடிகார குடிகார தலைவர் எப்படி சொல்லுவாங்க? அப்படி இல்ல குடிகாரருக்கு பெருமை இது.
அம்மா, இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த கோயில் இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கலாம், ஆனா குடி இல்லாத ஊர்ல குடும்பம் இருக்கவே கூடாது.
குடும்பம் இருக்கலாம். ஐயோ, குட்டி சுவரு.
குடிக்காத குடும்பம் குட்டிச்சோறு, குடிக்கிற குடும்பம் குபேர சம்பத்தம்.
அதான் எப்படிடா?
எப்படின்னு கேக்குறியா?
ஆமாண்டா, போய் பாரு.
குடிக்காத வீட்டை போய் பாரு. அவன் சாப்பிட்றானா சாப்பிடல தெரியல. ராவு 7 மணிக்கெல்லாம் கரிசாத்தின சாவு வீடு மாதிரி இருக்கும்.
ஏண்டா அவங்க குடிக்க மாட்டாங்க, அக்கம் பக்கம் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாப்பிடுவாங்க, வீட்டை தாழ் போட்டெல்லாம் நிம்மதியா தூங்குவாங்கடா.
ஓ ஆ ஆ புண்ணியமா என்ன மாதிரி குடிக்கார குடும்பத்தை போய் பாரா.
போய் பாரு.
ராத்திரி 12 1 வரலாம் பூசணி பண்ணமா சும்மா கால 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 காலம் இருக்கும். எந்த குண்டை அங்க பாருங்க, அந்த குண்டை அங்க பாருங்க.
ஐயோ,
அவன் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், புள்ள ஒரு தெரு ஓடும்.
ஒரு தெரு வருவாங்க.
இவர் தெரு தெருவா தடி சுத்துவாரு.
நீங்களும் தூங்க மாட்டீங்க, அக்கம் பக்கம் இருக்க தூங்க விட மாட்டீங்க.
ராத்திரி 12 1 வரலும் சுத்துவாரு.
சுத்துவாரு.
வெடிகால 5 மணி ஆகட்டும் மாறா அப்படியே அடுப்புல தடி தூக்கிட்டு
ஏன் அவர் படுக்க வேற இடமே கிடையாதா?
அவங்க தான் வந்து முடிஞ்சு போச்சு அதோட கதை.
அவர் கட்டமே முடிஞ்சு போச்சு.
ஒரு ஆம்பளை பையன் வந்ததை வராத கூப்பிட்டு அடியா நடிக்கிறா. ஆம்பளை நாங்கல்ல, பொம்பளை யாரும் வேலை கிடையாது.
டேய் பையா, ஆம்பளை நீங்க இல்ல, பொம்பளை நீங்க யாருக்குமே வேலை கிடையாதா?
ஓ யா
டேய் கண்ணா, நான் சொல்றது நீ கவனமா கேட்டுக்கோடா. பொம்பளைங்க நாங்க இல்ல, ஆம்பளை உங்களுக்கு யாருக்குமே வேலை இல்லை. ஆமா,
ஆம்பளை இல்லைன்னா தான் பொம்பளைக்கு வேலை இல்லை.
டேய் பொம்பளை இல்ல, ஆம்பளை உங்களுக்கு யாருக்குமே வேலை இல்லடா பாவி.
ஏம்மா பொம்பளையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆம்பளை வேலை கை வேலை.
நாசக்கார மோசக்கார நயவாசக்கா. ஐயோ, என்னடா என்னடா?
கை வேலை என்ன? கை வேலை என்ன? ஏறு ஓட்டி போய்ப்போம், அண்டை வெட்டி போய்ப்போம், சிட்டியா இருந்து ஆட்டோ ஓட்டும், பஸ் ஓட்டும், ஆம்புலன்ஸ் ஓட்டுவோம்.
ஐயோ,
பொம்பளைங்க நீங்க ஓ என்ன
டேய் நாங்களும் எல்லாம் ஓட்டுவோம்டா. பஸ் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், ஸ்கூட்டி கூட ஓட்டுவோம்டா.
நீங்க லாரி ஓட்டுறீங்க, பஸ் ஓட்டுறீங்க, ட்ரெயின் ஓட்டுறீங்க, ஸ்கூட்டி ஓட்டுறீங்க, எல்லாம் இல்லைன்னு சொல்லியே.
டேய் பெண்கள் சாதனையாளர்கள் எல்லாமே நாங்க ஓட்டுவோம்.
ஓ ஆ நீங்க எல்லாத்தையும் நீங்க ஓட்டலாம், ஆனா உங்க அம்மால உங்களை ஓட்டுறது நாங்க தான் ஓட்டணும்.
ஆமா. ஐயோ ஐயோ, நோக்கியா கம்பெனி வேலைக்கு போகண்டா பாவி.
வேற எந்த வேலைக்கு போவீங்க நீங்க? எங்கம்மா
பொம்பளைங்க நாங்க நோக்கியா கம்பெனி வேலைக்கு போகண்டா.
நீங்க எல்லாம் நோய்க்காக போனாங்க, நான் தான் ஓகே பண்ணலாம்.
ஐயோ.